தலைமறைவாக உள்ள எதிரி சம்பவம் செந்தில் மற்றும் மொட்டை கிருஷ்ணன் ஆகிய இருவரையும் இதுவரை கைது செய்யவில்லை. தனிப்படை சரியாக இயக்கப்படவில்லை. அவர்களுக்கு உத்தரவிட்டவர்கள் யார் யார், அவர்களுக்கு பணம் பரிமாற்றம் செய்தவர்கள் யார் யார், அதற்கு பின்னாடி ஆருத்ரா என்கின்ற நிறுவனத்துடைய தலைமை இருக்கிறதா, அணிவகுப்பு நடத்தும் போது இந்தந்த குற்றவாளிகள் வந்தார் என்று எனது அண்ணனை வைத்து அவர்களை உறுதிப்படுத்தவில்லை. இது போன்ற லேக்குனாக்கள் இந்த வழக்கில் இருக்கிறது. அவிழ்க்கப்படாத சில முடிச்சுகள் இந்த வழக்கில் இருப்பது மெய்தான். சில பேர் அரசியல் தலைமைகளில் வலதுபுறம் ஒருவரையும் இடதுபுறம் ஒருவரையும் மறைமுகமாக அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் மனுதாரர்களுடைய வேண்டுகோள் ஏற்புடையதாக இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கப்படுகிறது என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். RRRreview நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஒரு முக்கியமான தகவலை உங்களுக்கு தெரிவிப்பதற்காக இந்த வீடியோவை பதிவு செஞ்சிருக்கோம். அது என்ன முக்கியமான வீடியோனா, வடசென்னை மட்டுமல்ல, சென்னை மாநகர காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை, இந்திய காவல்துறை, இந்திய அரசியல் களம் இத்தனை பேரையுமே வந்து திரும்பி பார்க்க வைத்த ஒரு நிகழ்வு தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு. இந்த கொலை வழக்கின் போதுதான் வந்து கூலிப்படையை சேர்ந்தவர்கள் அரசியல் தலைவர்களை கூட கொலை செய்வார்களா அப்படிங்கிற கேள்வியையும், ஆஜர்படுத்தப்பட்ட குற்றவாளிகள் மட்டுமே வந்து கைது செய்யப்படுகிறார்களா தமிழ்நாட்டு காவல்துறையில், ஆஜர்படுத்தப்பட்ட குற்றவாளிகள் என்றால் என்ன, கூலிப்படை என்றால் என்ன, கூலிப்படை எப்படியெல்லாம் வந்து செயல்படுகிறது, கூலி கொடுப்பவர் யார், கூலிக்கு கொலை செய்பவர்கள் யார் யார் போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு விடயம் கொடுத்த ஒரு தகவல் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. இன்றைய தினம் உயர்நீதிமன்றம் ஒரு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. என்னவென்றால், ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றம் செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்குடைய உடன் பிறந்த தம்பி மிஸ்டர் இமானுவேல் அப்படிங்கிறவர் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் பண்றாரு. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சென்னை மாநகர காவல்துறையை சேர்ந்த செம்பியம் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் மற்றும் தனிப்பிரிவு காவல்துறையை சேர்ந்தவர்கள் இந்த வழக்கை விசாரணை செய்து ஆறு மாதத்திற்குள் ஒரு தற்காலிக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தார்கள். அவ்வாறு குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்ததில் சரியாக விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை. என்னென்ன விஷயத்துல சரியாக மேற்கொள்ளப்படவில்லை என்று சொன்னால், கைது செய்யப்பட்ட எதிரிகளுடைய வாக்குமூலத்தை மட்டுமே பதிவு செய்து கொண்டு அந்த ஒப்புதல் வாக்குமூலத்தின் வழியாக மட்டுமே பல்வேறு குற்றவாளிகளை கைது செய்தார்கள். அவ்வாறு கைது செய்த போது இருபத்தி ஏழு குற்றவாளிகளை கைது செய்தார்கள். இதில் இன்னும் சந்தேகப்பட்ட குற்றவாளிகள் ஐந்திலிருந்து ஏழு நபர்கள் இருக்கிறார்கள். அப்படி நாங்கள் யார் யார் மீது சந்தேகத்தை கிளப்பினோமோ அல்லது சந்தேகம் இருக்கிறது என்று தெரிவித்தோமோ, சந்தேகம் இருப்பதாக தகவல்களை சொன்னோமோ, அந்த ஆட்களை எல்லாம் அழைத்து இந்த வழக்கில் விசாரிக்கவில்லை. அந்த ஆட்களை இந்த குற்றப்பத்திரிகையில் சேர்க்கவில்லை. தலைமறைவாக உள்ள எதிரி சம்பவம் செந்தில் மற்றும் மொட்டை கிருஷ்ணன் ஆகிய இருவரையும் இதுவரை கைது செய்யவில்லை. தனிப்படை சரியாக இயக்கப்படவில்லை. இந்த வழக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்த போதிலும் யார் அந்த கூலிப்படையை ஏவி விட்டார்கள் என்கின்ற தகவலை தெரிவிக்காமல் இருக்கிறது. சம்பவம் செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் கைது செய்து அவர்களுக்கு உத்தரவிட்டவர்கள் யார் யார், அவர்களுக்கு பணம் பரிமாற்றம் செய்தவர்கள் யார் யார், அதற்கு பின்னாடி ஆருத்ரா என்கின்ற நிறுவனத்துடைய தலைமை இருக்கிறதா அல்லது அரசியல் தலைமைகள் இருக்கிறதா என்கின்ற இரண்டு கேள்விகளுக்கு பதில் தெரிவிக்கவில்லை. அதே சமயத்தில் அந்த படுகொலை நடந்தபோது கூடவே இருந்த எனது இன்னொரு அண்ணன் வீரமணி என்பவர் காயம் பெற்று உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு உயிர் பிழைத்து வந்து இப்போது உயிரெடுக்கிறார். அவர் வந்து கொலை நடந்த போது நேராக பார்த்த ஐ விட்னஸ் என்கின்ற நேரடி சாட்சி ஆவார். கைது செய்யப்பட்ட எதிரிகளை சிறையில் சிறைப்படுத்தி அல்லது நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்திய பிறகு விசாரணையின் ஒரு பகுதியாக எதிரிகளை ஐடென்டிபிகேஷன் பரேட் என்கின்ற அடையாள அணிவகுப்பு நடத்துகின்ற பொழுது எனது அண்ணன் திரு வீரமணி அவர்களை அடையாளம் காட்ட சொல்லி அதை அந்த அணிவகுப்பை நடத்தவில்லை. அணிவகுப்பு நடத்தும் போது இந்தந்த குற்றவாளிகள் வந்தார் என்று எனது அண்ணனை வைத்து அவர்களை உறுதிப்படுத்தவில்லை. இது போன்ற லேக்குனாக்கள் இந்த வழக்கில் இருக்கிறது. இது சம்பந்தமாக காவல்துறையை அணுகி நாங்கள் பல்வேறு முறை தெரிவித்த போதிலும் எங்களுடைய வேண்டுகோள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றெல்லாம் கூறி ஒரு மனுவை உயர்நீதிமன்றத்தின் முன்பு தாக்கல் செய்தார். அந்த மனு இன்று விசாரணைக்கு வந்தபோது மரியாதைக்குரிய நீதிபதி திரு வேல்முருகன் அவர்களுடைய அமர்வில் இது விசாரணைக்கு வந்தது. விசாரித்த நீதிபதி காவல்துறையிடமிருந்து அவருடைய ஒப்பீனியனை கேட்டார்கள். அப்போது காவல்துறை சார்பாக இந்த வழக்கில் கூலிப்படையாக செயல்பட்ட அத்தனை பேரையும் கைது செய்திருக்கிறோம். வழக்கில் இருபத்தி ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தலைமறைவாக உள்ள சம்பவம் செந்தில் மற்றும் மொட்டை கிருஷ்ணன் ஆகியோரை கைது செய்ய தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களை கூடிய விரைவில் கைது செய்து விடுவோம். அவர்களை குற்றவாளிகளாய் சேர்த்துதான் இந்த வழக்கிலே நாங்கள் வந்து குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்திருக்கின்றோம். எனவே இவ்வழக்கை தமிழ்நாடு காவல்துறை முறையாக விசாரணை செய்திருக்கிறது என்று தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இரண்டு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி திரு வேல்முருகன் அவர்கள் இந்த வழக்கில் மனுதாரர்களுடைய வேண்டுகோள் ஏற்புடையதாக இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரைக்கப்படுகிறது என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்று சொன்னால், அன்றைய தினம் ஆம்ஸ்ட்ராங் இறந்தபோது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் இறந்துவிட்ட காரணத்தினால் தற்காலிகமாக ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி தலைவியாக பொறுப்பேற்றுக் கொண்டார் தற்காலிகமாக. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா திரு ஆனந்த் அவர்கள் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவராக வந்து அவர் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை வந்து கட்சியில் வந்து முக்கிய பொறுப்பில் இயங்க வேண்டாம், உங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்று தகவல் சொன்னார்கள். அப்படி சொன்ன தகவல்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர்கள் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அவ்வாறு கட்சி ஆரம்பித்து அதுவும் செயல்பட்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் தான் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டி நாம் மனு செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. இந்த வழக்கில் சம்பவ செந்திலும் மொட்டை கிருஷ்ணனும் அவர்களுக்கு பினான்ஸ் பண்ணினது யாரு, அவர்களை கூலிப்படையாக அமர்த்தியது யார் என்கின்ற உண்மையை கண்டிப்பாக விசாரித்து ஒப்புதல் வாக்குமூலம் தயார் செய்ய வேண்டிய அவசியம் இந்த வழக்கில் நிலுவையில் இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே சிபிஐ இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டால் தலைமறைவாக இருக்கின்ற சம்பவ செந்திலையும் மொட்டை கிருஷ்ணனையும் கண்டிப்பாக கைது செய்ய, ஒருவேளை அவர்கள் மாநிலம் விட்டு மாநிலம், நாடு விட்டு நாடு சென்றாலும் சிபிஐ வசம் சென்றால் அவர்கள் எளிதான முறையில அனுமதிகளை பெற்று வெளிநாடு சென்றாலும் வெளிநாட்டில் சென்று அவர்களை கைது செய்து வர வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் இறந்த நிலையில் இரங்கல் தெரிவிப்பதற்காக வருகை தந்த மாயாவதி அவர்கள் இந்த வழக்கில் தமிழ்நாடு காவல்துறை முறையாக விசாரிக்கவில்லை என்றால், விசாரிக்கவில்லை என்பது எனக்கு தெரிய வந்தால் இந்த வழக்கு கண்டிப்பாக சிபிஐ விசாரணைக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று நான் உட்பட பலர் முயற்சிகளை எடுப்போம் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். அவர்கள் இரங்கல் செய்தி அன்னைக்கு என்ன தெரிவித்தார்களோ அதுதான் இன்று நடந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. எனவே ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை விசாரணையில் அவர்கள் குடும்பத்தாரும் மனுதாரர்களும் வந்து திருப்தி அடையவில்லை என்கின்ற நிலைப்பாட்டை இந்த நிகழ்வு நமக்கு எடுத்து சொல்கிறது. சிபிஐ விசாரணைக்கு போனால் பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் திருமதி மாயாவதி அவர்கள் கண்டிப்பாக சிபிஐ உயர் அதிகாரிகளை பார்த்து இந்த வழக்கில் மேல் விசாரணை நியாயமாக நடக்க வேண்டும் என்று கண்டிப்பாக வேண்டுகோள் விடுப்பார் என்று கருதப்படுகிறது. அவிழ்க்கப்படாத சில முடிச்சுகள் இந்த வழக்கில் இருப்பது மெய்தான். சில பேர் அரசியல் தலைமைகளில் வலதுபுறம் ஒருவரையும் இடதுபுறம் ஒருவரையும் மறைமுகமாக அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பலர் முணுமுணுத்துக் கொண்டிருக்கிறார்கள். பலர் அவர் பினான்ஸ் செய்திருப்பார், இவர் பினான்ஸ் செய்திருப்பார், இவர்தான் பின்னணியில் இருக்கிறார், அவர்தான் பின்னணியில் இருக்கிறார் என்று ஐந்து பேர்களை அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஐந்து பேர் யார் என்ற கேள்வி வட சென்னையில் நீண்ட நாட்களாக உலாவிக் கொண்டிருந்த ஒரு செய்தியாகும். அந்த செய்திக்கெல்லாம் சிபிஐ விசாரணைக்கு எடுத்த பிறகு கூடிய விரைவில் சரியான விடை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவர் அப்பவே ஒரு குறள் சொல்லியிருக்கார். எதனை எதனால் அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து அது யாரு அதை பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் முன்னிலையில வந்து ஒரு பக்கம் வந்து மனுதாரர் இம்மானுவேல், அடுத்த பக்கம் வந்து தமிழ்நாடு காவல்துறையினுடைய விசாரணை அதிகாரிகள். நாங்கள் சரியான முறையில் விசாரித்திருக்கிறோம். இந்த வழக்கில் வந்து ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்குது, இருபத்தி ஏழு குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம் மற்றும் வந்து மூன்று நான்கு மாதங்கள் தொடர்ந்து காவல்துறை சிறப்பான முறையில் பணி செய்திருக்கிறது.
என்பதையெல்லாம் வந்து ஒரு பக்கம் சமர்ப்பித்த போதிலும், இம்மானுவேல் தரப்பில் வந்து வீரமணி என்கின்ற அவருடைய சொந்த அண்ணன் சம்பவ இடத்துல இருந்தபோது அந்த சம்பவத்தை நேராக பார்த்திருக்கிறார். அவர் அடையாளம் காட்டப்படாமல் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற பிழை வருது. இதை உற்று நோக்கிய நீதி அரசர், ஏனென்றால் இதுல வந்து யூனிக் கேஸ், அது அரிதிலும் அரிதான வழக்கு என்று கருதப்படுகின்ற ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கை நீதியரசர் திரு வேல்முருகன் அவர்கள் உற்று நோக்கி, இந்த வழக்கு தமிழ்நாடு காவல்துறையில் இருக்கிற காரணத்தினால் மாநிலம் விட்டு மாநிலம் சென்று தலைமறைவாக இருக்கின்ற எதிரிகளை கைது செய்யாமல் இருப்பதால் இந்த வழக்கில் புதிராக இருக்கிற சில கருத்துரைகளுக்கு விடை காண முடியவில்லை. எனவே இதனை சிபிஐயால் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விட்டிருக்கிறார். எனவே சிபிஐ இந்த வழக்குக்கு திருவள்ளுவர் சொன்னபடி இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து சிபிஐ இடம்பெற்றதால் அவர் முடிப்பார்கள் என்று நாம் எதிர்பார்ப்போம். நமது எதிர்பார்ப்புக்கு சிபிஐ தக்க விடையளிக்கும் என்று நம்புவோம். விரைவில் இது சம்பந்தமான செய்திகளுக்காக காத்திருப்போம். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நாம் பேசிக் கொண்டிருந்த போது ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் அவர் இயக்கத்தை சேர்ந்தவர்களும் அவருடைய நண்பர்களும் வழக்குரைஞர்கள் அத்துணை பேர் நம்மை தொடர்பு கொண்டு கேட்டீர்கள். நீங்கள் பேசியது சிறப்பாக இருந்தது, நீங்கள் பேசியது தெளிவாக இருந்தது என்றெல்லாம் நீங்கள் பேசினீர்கள். பல பேர் வந்து நேரடியாக சந்தித்து அன்பு பாராட்டினீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த வகையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்படி மேல் விசாரணையில் என்னென்ன தகவல்கள் வருகிறதோ அதை தொகுத்து உங்களுக்கு வழங்க RRRreviews காத்து கொண்டிருக்கிறது. எனவே நமது பணி உண்மையை உரக்கச் சொல்லி உலகினை விழிக்கச் செய்வோம் என்பதுதான் RRRreviews உடைய அரும் பணி ஆகும். எனவே RRRreviews சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆர்ஆர் ரிவ்யூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர் அத்தனை பேரையுமே RRRreviews சேனல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ண ஐயாயிரம் பேருக்கும் பார்த்து கொண்டிருக்கிற பத்து லட்சம் பேருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.